எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அலையேன்மின் நங்கை மேற் போதருகின்றேன். வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரே போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் ரெம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளோ நேரம் காத்திருக்கோம், எப்படியெல்லாம் உன்னை அழைக்கிறோம், அப்படி இருந்தும் நீ உறங்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கொஞ்சம் கோபமாக கேட்குறாங்க. சில்லென்று அலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன். அப்போ உள்ளே இருக்கிற தோழி சொல்கிறாங்க, கோபமாக என்னை அழைக்காதீங்க, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லேயுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. அப்போ வெளியே இருக்கிற தோழி சொல்கிறாங்க, நீ சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்கே, கோபமாக அழைக்கிறோம்னு சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்கே, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்போ எங்ககிட்ட வந்து கோபிக்காத அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னு சிடு சிடுன்னு கேட்குறாங்க. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். உள்ளே இருக்கிற தோழி சொல்கிறாங்க, சரி சரி, நான் பேச தெரியாமல் பேசிட்டேன், நீங்களே திறமைசாலியாக இருந்துக்கோங்க, நான் ஏமாத்துக்காரியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே இருக்கிற தோழி சொல்கிறாங்க, அடியே நாங்கள்லாம் முன்னாடியே எழுந்து வந்து உனக்கு முன்னாடி வரணும், உனக்காக காத்திருக்கணும், அப்படின்னு உன்கிட்ட மட்டும் தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளே இருக்கிற தோழியும் விடலை, அவங்க திருப்பி கேட்குறாங்க, என்னமோ நான் மட்டும் எழுந்து வரலன்னு சொல்கிறீங்களே, எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வெளியே இருக்கிற தோழிகள் எல்லாம் சொல்கிறாங்க, நீயே வெளியே வந்து இங்கே பார்த்துக்கோ, எல்லோரும் எத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படின்னு நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். வலிமை பொருந்திய குவலயா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறமை கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி பாடுறதுக்கு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ரெண்டு தரப்பினர் உரையாடுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பாசுரம் ரொம்ப நகைச்சுவையாகவும் ஒருத்தரை ஒருத்தரை கலாய்ச்சிக்கிற மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி ஆண்டாள் பாடியிருக்காங்க.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்ற அலையென்மின் நங்கை மேற் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் நாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.